போ அப்படின்னு மாதிரி தண்ணி கட்டு தான்.
சலப்பையில்
ம்.
நான் அதான் சொன்னேன், உடச்சதுக்கப்புறம் இல்லைன்னு சொல்லிடுறாங்க.
நேரம் வரும் பாவம்.
சொல்லி பிரச்சனை முடிச்சதுக்கப்புறம் தான் போய் வீட்டை பிரிக்கணும். யாராக இருந்தாலும் என்ன.
அவன் முடிச்ச இது இது பண்ணி இப்போ அது வந்து ஒன்று பறிச்ச.
அப்பா போகணும்.
ஆ? போப்பா, உனக்கு சேது கிடைக்கும். இந்த மாமாவை கூட்டிகிட்டு போ.
யாரு?
இந்த மாமா கூட்டிகிட்டு போகிறான். கூப்பிடுறியா மாமாவை?
ம்.
பாரு பாரு, இங்கே பாரு, உனக்கு சொல்லித்தரேன். நீ பாரு, நம்ம கை பாரு, இந்த ஓட்டுக்கு இங்கே இருக்கா, செவரு இங்கே இருக்குது.
ம்.
இது வரைக்கும் நம்ம இடம் இருக்குது. மாமா தான் இப்போ கரெக்டாக அடைச்சிருக்கா பாரு, கல் வச்சு.
ம்.
சரியா?
ம்.
இல்லை இல்லை, பார்த்துக்க. அது வந்து அசாரியா வீடு, அண்ணா வீடு.
ம்.
இது நம்ம பழைய வீடு, ஓட்டு வீடு. ஓகேயா?
ம்.
உனக்கு இப்போலாம் புரியாது,
ம்.
பின்னாடி தான் புரியும் உனக்கு. இப்போ புரியாது, நீ சின்ன பையன் இல்லை, உனக்கு எதுவும் தெரியாது.